உன் குத்தமா என் குத்தமா, யார நானும் குத்தம் சொல்ல. என்ன செய்ய, ஊருக்கெல்லாம் நல்லா செஞ்சுட்டு என் வீட்டில் பஞ்சாயத்து நடந்தாலும் நான் போய் சரி செஞ்சு விட்டு அவன் பொண்டாட்டி பிள்ளையோட நல்லா குடும்பத்தை சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. என் தலையெழுத்து இந்த காடு மேடு மலை எல்லாத்துலேயும் சுற்றிட்டு தனியாலாம் இருக்கேன். எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கும் வாழணும்னு ஆசையாக இருக்கு. என்ன செய்ய, இந்த மரத்தில் இப்படியே தொங்கிக்கிட்டே என் காலம் போயிரும் போல.
மருமகளே, பார்த்து நடந்து வா, மெதுவாக போவோம் வீட்டுக்கு. சரிங்க அத்தா, நீங்கள் மெதுவாக நடந்து போங்க, நான் பின்னாடி வாரேன்.
அடையாத்தி, இந்த காலத்துல மருமக மாமியா அப்படி ஒற்றுமையா இருக்காளுங்களா? அதான் மழை பெய்யுத நாட்டுல பாரா, கண் கொள்ளா காட்சியா இருக்கிறதையெல்லாம் பார்க்க.
இருடி, போகிற வழியிலே உன்னை எங்கேயாவது விட்டு போயிடுறேன். இருடி இருடி கிழவி, நான் வீட்டுக்கு போகிறக்குள்ளேயும் உனக்கு இங்கே முடிவு கட்டிட்டு போகிறேன்டி. அதுக்கு தேடி உன் பின்னாடியே வந்தேன்.
அது வேலடி பார்த்தேன், இந்த காலத்துல மாமியார் மருமக ஒற்றுமையா நடந்து போறாளுகளா. அடியே, உன்னைய நீ போடு, அவளை நீ போடு, உங்க ரெண்டு பேர்த்தையும் இப்ப நான் போட போறேன்டி. ஏண்டி, ஒற்றுமையா இருந்தா என்ன தேஞ்சா போயிருவீங்க? வாழ்றது கொஞ்ச நாள், இதுல சந்தோஷமா வாழ வேண்டியது இல்லை. இதுக்கு போட்டி பொறாம ஒரு பேயெல்லாம் உங்களுக்கு உபதேசம் பண்ற அளவுக்கு காலம் கலிகாலமாகி போச்சு. பேயெல்லாம் நல்லவங்கள மாறிட்டு வராங்க, மனுஷங்க எல்லாம் பேயா மாறிக்கிட்டு வருது. இந்த கொடுமையெல்லாம் எங்க போய் சொல்ல? உன் குத்தாமா ஏன் குத்தமா என்ன நானே சொல்லிக்கிறேன்னா.
அத்தை பார்த்துத்த, முள்ளுக்கல்லெல்லாம் நிறையா இருக்குது, மெதுவாக போங்க. அது வேற காலையில் அடிபட்டுரும் அத்தை, பாவம் அப்புறம் வலிக்கும்ல. எனக்கு கூட பரவாயில்லடி மருமகளே, பாவம் உனக்கெல்லாம் அடிபட்டுச்சுன்னா தாங்க மாட்டடி. பார்த்து வாடி செல்லக்குட்டி.
அடியே, உங்க நடிப்பெல்லாம் பார்த்து தாண்டி இந்த கொடுமையெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி சிவாஜி சேர்ந்து போய் சேர்ந்துட்டாரு. அடியே, அவர் கொடுக்க வேண்டிய செவாலியர் விருதெல்லாம் உங்களுக்கு கொடுத்தா எப்படி இருக்கும்? உண்மையில உங்களுக்கு தாண்டி அந்த செவாலியர் விருதெல்லாம் கொடுக்கணும். ஏன்னா உலகமாக நடிப்புல நீங்க ஏன் நடிச்சிட்டு இருக்கீங்க? பாவ அவ சினிமாவுக்காக நடிச்சு சம்பளத்தை வாங்கிட்டு போறாளுங்க. நீங்க வீட்டுக்குள்ள இருந்து எந்த நேரம் நடிச்சுக்கிட்டு அடி அலையிறீங்க? போங்கடி முன்னாடி போங்கடி வீட்டுக்கு, நான் பின்னாடி வாரேன்.
ஏ மசு மசு நிக்காம நடங்கடி வேமா.
மருமகளே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு மருமகளே, அப்புறம் வேலையை பார்த்துக்கலாம். இல்லை அத்தை, உங்களுக்கு ஒரு கிளாஸ் டீ போட்டு கொண்டு வரேன். அப்புறமேல் ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அத்தை. பாவம், நீங்கள் நடந்து வந்து டயர்டாக இருப்பீங்க இல்லை?
ஆமாடி, நீங்க ரெண்டு பேரும் நடந்து வந்து டயர்ட் ஆயிட்டீங்க. இப்ப நான் மட்டும் எதுக்குடி உங்க பின்னாடியே நடந்து வந்திருக்கேன்? எனக்கும் தான் டயர்டா இருக்கு, எனக்கும் சேர்த்து போடுறி. ஆ, நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒண்ணுமே நடக்கலையே. சும்மா தான் ரெண்டு பேரும் இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் காணா.
ஏண்டி, என் மகன் கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் அம்மா அம்மான்னு கிடப்பியான். எப்போ உன்னைய கல்யாணம் பண்ணி வச்சேனோ என்னை சுத்தமாகவே மறந்துட்டியான். சம்பளத்தை வாங்குறியா உனக்கு கொடுக்குறியா, ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து உனக்கு கொடுக்குறியா, எனக்கு தெரியாமல் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து உனக்கு கொடுக்குறியா. அம்மான்னு ஒரு நாளைக்காவது ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கானாடி? இருடி, முதல்ல உனக்கு முடிவு கட்டணும்டி, அப்போதான்டி எனக்கு மனசு சந்தோஷமாக இருக்கு.
அப்படியே பார்த்தேன், ஆரம்பிச்சிட்டிங்களாடி?
கிழவி, எந்த நேரமும் என்னையும் என் புருஷனையும் வெகுவாக்குறதே இவளுக்கு வேலையாக போச்சு. முதல்ல இந்த வீட்டை விட்டு இவளை துரத்துனா தான் நான் நிம்மதியாக இருப்பேன்.
அடியே, உங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு துரத்துனாதான் இந்த வீட்டில் இருக்க ஆம்பளை நிம்மதியா இருப்பாங்க. ரேவதி, இங்க வா, என்ன செஞ்சுட்டு இருக்க கிச்சன்ல?
நான் வந்துட்டேங்க. என்ன கூப்பிட்டீங்க? அம்மா ரேவதி, எங்கம்மா உங்கள் அத்தைய கூப்பிடுமா? அத்தா அத்தா, மாமா உங்களை கூப்பிட்றாரு, வாங்க. எப்போ வந்தீங்க? இப்போ தான் வந்தீங்களா வேலை விட்டு? கொஞ்ச நேரம் டயர்டாக இருந்துச்சு, போய் படுக்கலாம்னு நினச்சி இப்போ தான் போனோம். நானும் என் மருமகளும் சும்மா டைம் பாஸ் பண்ண காலாரம் நடந்துட்டு இருந்தோம். இப்போ தான் வந்து கொஞ்சம் நேரம் ஆகுது. என் மருமக ஸ்ட்ராங்காக டீ போட்டு கொடுத்தா குடிச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு படுத்தேன். அதுக்குள்ளேயே நீங்கள் வந்துட்டீங்க.
அம்மா, நிஜமாவா சொல்ற? அம்மா, நீ என் என் பொண்டாட்டியோட இப்படி இருக்கிறது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமாம், அப்படியே உங்கள் அம்மா மேலே எனக்கு பாசம் அப்படியே பொங்கிக்கிட்டு வருது. நானே உங்கள் அம்மா போட்டிருக்க நகையை எனக்கு எப்படா அவுத்து தரும்னு வேலை செஞ்சு அதை ஐஸ் வச்சாவது வாங்கலான்னு அதுக்கு வேலை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கேன். அது வேறு நம்ம மைண்டு வாய்ஸ் வெளியே கேட்க போகுது. ஆமாம் ஆமாம், நான் அப்படியே உன் பொண்டாட்டி மேலே அப்படியே பாசம் அன்பை அப்படியே ஊற்றிக்கிட்டு இருக்கேன். எப்படா இவளை இந்த வீட்டில் இருந்து அடிச்சு துரத்தணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அது முடிய நல்ல மாதிரி நடித்தாதான் இல்லை நீங்களாம் நம்புவீங்க. வீட்டை விட்டு போனாலும் நான் நல்லா வச்சுருந்தேன்னு.
சரி வா ரேவதி, நம்ம போலாம்.
என் மகன் வந்து ரெண்டு வார்த்தை என்கிட்ட பேசுகிறப்பனையும் பொண்டாட்டி தான் முக்கியம்னு கூட்டு போயிடுறேன். பெத்த மனசுக்கு தெரிதான் தெரியும் எவ்வளோ கஷ்டம்னு. என் கூடயே இருந்த என் பையன் என் கண் முன்னாடி இன்னொருத்தி கூட போய் சந்தோஷமாக பேசியிருக்கிறேன்.
அடியே கிழவி, அங்கிட்டு பார்த்தாலும் உன் மருமக வேலை, ஆ உனக்கு என்ன மகளா? அவன் ஒருத்தன் சந்தோஷமா இருந்தா இருந்துட்டு போறாங்க. அவங்களும் விட்டு கொடுத்து போகணுன்ற மனசு உனக்கு வரலையில. நீ என்னடானா அவளை வீட்டை விட்டு துரத்தணுன்ற, அவன் ஓ நகையை வாங்க பிளான் பண்றா.
ஹலோ, யார் பேசுகிறா? என்னம்மா வேறு நம்பர்லேருந்து கூப்பிட்றீங்க, என்ன பிரச்சனை? இந்த வந்துடுறேம்மா. என்னம்மா பிரச்சனை? அவசரமாக வர சொன்னா என்னம்மா? இல்லடி, உங்கள் அண்ணே ஏதோ சம்பளம் வாங்கிட்டு வந்துருப்பான் போலடி. வந்தவனையுமே அப்படியே எனக்கு தெரியாமல் உள்ளே கொண்டே பொண்டாட்டிட்ட கொடுக்குறான்டி. ஏன் என்கிட்ட கொடுத்தா என்ன? ஆ, முதல்ல அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் முடியும், அப்போ தான்டி நான் நிம்மதியாக இருப்பேன். சரி விடுமா, நீ என்ன அவனுக்கு அவன் பொண்டாட்டி தேல நீ எல்லாமே வாழ்க்கையில் விடு, அவன் நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டும், நீ விட்டு கொடுத்து போமா.
ஆமாடி, நீ ரொம்ப நியாயஸ்தி, நீ ரொம்ப நியாயம் பழக்கிறீங்க வந்து நீ சொன்னோன்னே அப்படியே ஏற்றுக்கிறணும்.
அது மட்டும் இல்லடி, ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்தால் கூட எனக்கு தெரியாமல் ரூம்குள்ளே கொண்டு போய் கொடுக்குறான்டி பொண்டாட்டிக்கு. சரி விடுமா, சின்ன சிறுசு அப்படி இருந்துட்டா இருந்துட்டு போகுது, உனக்கு தான் அப்பா வாங்கிட்டு வந்து கொடுக்குறாருல, அப்புறம் என்னம்மா? ஏண்டி இவ்வளோ நியாயம் பேசுகிறியே, உன் மாமியாவும் இப்படித்தாண்டி நினப்பா. உன் மகனை நீ கொஞ்சம் போது அவளுக்கு எதுவும் செய்ய விடாமல் நீ மட்டும் எல்லாம் வாங்கி சாப்பிட்றப்ப அப்படித்தான்டா அவளுக்கு வயிறு எரியும். ஏண்டி எனக்கு மட்டும் நியாயம் பேசுகிற?
அப்படி கேளு செல்ல குட்டி, இப்பதான் நீ நல்ல பொம்பளை. அப்படித்தான் அப்படித்தான் இருக்கணும்.
நீ சொன்ன நியாயந்தாம்மா. நீ எப்படி மனசில் வேதனைப்படுத்துறியோ, நான் மகன்னு உனக்கு இருக்கேன், என்னை கூப்பிட்டு உன் வேதனையெல்லாம் சொல்லி ஆறுதல் அடைகிற. ஆனால் அத்தை பாவம் தேலம்மா, அவங்களுக்கு யார் அந்த ஒரு பையன் தேல, மகளும் இல்லைல, நான் தேலம்மா அவங்கள தாயா உன் மாமியாவும் இருந்து பார்த்துக்கிறணும். சி, இப்போ எனக்கே கண் ஞானோதயம் பிறந்திருக்கு போல.
பாவம் அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். சரி, நானும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போ போகணுமா. சரிடி, இதே மாதிரி என் மருமகளுக்கு அறிவு வந்தால் நம்ம குடும்பமும் நல்லாயிருக்கும்.
அடியே, உங்களை திருத்துறதுக்கு நான் வந்தால் எனக்கு வேலை இல்லாமல் நீங்களே திருந்திக்கிட்டீங்க. என்னடி நடக்குதுங்க? அப்புறம் உங்கள் பின்னாடியே நான் ரெண்டு மணி நேரம் நடந்து வந்ததில்ல வேஸ்டாடி. எனக்கு ஏதாவது டைம் கொடுங்கடி, நானும் என் பெர்ஃபார்மன்ஸ்லாம் காமிக்கணும்ல. இப்படி புஷ்வான மாதிரி புஷ்ஷுன்னு போயிடுச்சு. சரி, எது எப்படியோ உங்கள் மனசு திருந்தி சந்தோஷமாக வாழணும்னு சொல்கிறீங்களே, அதே போதும். பரவாயில்ல, நான் பேசினா என்ன பேசாட்டினா என்ன, நான் வந்த நேரம் நல்லது நடந்துச்சு, அதே போதும்ப்பா. மன திருப்தியோட நான் போய் மரத்தில் தொங்க போகிறேன். என்ன செய்ய, உன் குத்தமா என் குத்தமா, நானே என்ன சொல்லிக்கிறேன். உங்களை மாதிரி எனக்கு பொண்டாட்டி மாமியா மாமனார் இருந்தா எனக்கும் டெய்லி டைம் பாஸ் ஆகும். என்ன செய்ய, நான் வாங்கி வந்த வரம் நான் போகிறேன் என் மரத்தில் தொங்க.
அம்மா, நான் வீட்டுக்கு கிளம்புறேம்மா. பாவம் எங்கள் மாமியா எனக்காக எதிர்பார்ப்பாங்க. இனிமேல் அவங்கள வையாமல் செய்யாமல் மனசுக்குள்ளே அவங்க நகையெல்லாம் வாங்கணும்னு நினைக்காம உன்னைய மாதிரி அவங்களையும் அம்மாவை நினச்சி கவனிக்கிறேம்மா. அவங்க கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டினாலும் சரி நல்ல மனசோடையே செய்கிறேன்.
அடே இருடி, நான் வரேன் உனக்கு துணைக்கு பாதுகாப்பா வந்து உன் வீட்டில் விட்டு போகிறேன்.
என்னத்தா இங்கிட்ட அங்கிட்டமா நடந்துகிட்டு இருக்கீங்க? என்னாச்சு? அது ஒன்றும் இல்லைம்மா, உன்னை காணான்னு தேடிட்டு இருந்தேம்மா.
அம்மா அதான் உன் மருமக வந்துட்டான்ல, நீ என்ன, நீ போய் உட்காருமா சோஃபால, அவ பார்த்துப்பா எல்லாத்தையும்.
ஆமாத்தா, நீங்கள் போய் உட்காருங்க, வயசான காலத்தில் போங்க. நான் இருக்கேன் அத்தை, எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன் போங்க. இப்போ தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்தேன். நீங்களும் எனக்கு அம்மா தானே அத்தை. இப்படிப்பட்ட மருமகளவா நான் அத்தனை நாள் வஞ்சேன், குடும்பப்படுத்தணும் வெளியே படுத்தி விடணும்னு நினச்சேன். சி தப்பு, இந்த எண்ணத்தையெல்லாம் மாற்றிக்கிறணும். இனிமேல் என் குடும்பம் என் மருமக என் மகன்னு வாழணும். சே, போன காலம்தான் போட்டு நீ வர்ற காலமாக சந்தோஷமாக வாழணும். மகனே போடா, என் மருமகளை எங்கேயாவது கூட்டிகிட்டு போடா கோயில் கீயிலுக்கு.
என்னங்கடா இங்கே பெரிய பிரளயமே நடக்கும்னு நான் நினச்சி வந்தா இங்கே எனக்கு வேலை இல்லாமல் ஆக்கிவிட்டாங்க. என்னடா பட்டு பட்டு நல்லவங்களா மாறிக்கிறாங்க. சே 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 ரொம்ப மோசமானவங்களா ஆயிட்டாங்களே. நம்ம பெர்ஃபார்மன்ஸை காமிக்க எந்த இடமும் வாய்க்கலையே, எல்லா இடத்துலையும் இவங்களே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி இவங்களே நல்லவங்களா ஆக்கிறாங்க. சரி, என்கிட்ட நல்லா இருந்தா சரித்தியா, நம்ம அப்படியே பொடி நிறையா போய் மரத்துக்கு போவோம். பூங்குத்தமா வேணாம், இந்த பாட்டு இனி நமக்கு தான். எல்லாமே நம்ம குத்தமாயிருச்சு. அவன் எனக்கு என்ன வாய்க்குமோ அதுதான் வாய்க்கும் போல. ம்.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க.
என்ன நமக்கு எவ்வளோ
எங்க கிட்ட.